ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மதியானம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வந்து எங்களுக்கு கருவேப்பிலை சட்னி தாங்க அரைச்சி தர போகிறாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப முடி கொட்டுதுங்க. அதனால எங்கள் அம்மா வந்து வேலைக்கு போயிட்டு வரக்குள்ளே கருவேப்பிலை இருந்து கொண்டு வந்தாங்க. அதை போட்டு சட்னி அரைச்சி தரட்டான்னு கேட்டாங்க. சரி அரைச்சி கொடுமான்னு சொல்லவும் எனக்காக எங்கள் அம்மா சட்னி அரைச்சிட்ருக்காங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரமிளகா, கருவேப்பிலை தழை எல்லாமே செலவெல்லாம் வறுத்துட்ருக்காங்க பாருங்கள். என்னென்ன செலவுன்னு பாருங்கள். மிளகா, கொத்தமல்லி, சீரகம், மிளகு எல்லாம் போட்டிருக்காங்கங்க. போட்டு வறுத்துட்ருக்காங்க. இதுக்கு வந்து காரம் வந்து தூக்கில் போடணும். இத்தனோட மிளகா போடுறோமா?
காரமாக அது காரம் போடணும் கருவேப்பிலை.
மிளகா வந்து காரம் இல்லாமல் இருக்குங்க. அதனால அம்மா வந்து நிறைய மிளகா போடுறாங்க. காரம் இருந்தால் தான் நல்லா சுருக்குன்னு சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றி வதக்குறாங்க. இப்போல்லாம் கருவேப்பிலை தழை கிடைக்கிறதே ரொம்ப ஒரு அரிதாக இருக்குங்க. எங்கள் ஊர் கிராமத்துலேயே கிடைக்க மாட்டேங்குது. டவுன்லையெல்லாம் நிச்சயமாக கிடைக்காது. இப்போ தான் மழை பெஞ்சிருக்கு. இந்த மழையில தான் தழையும். அம்மா வந்து வறுக்கட்டுங்க. அதுக்குள்ளே எங்கள் அப்பா என்ன செய்கிறாருன்னு பார்க்கலாம் வாங்க. எங்கள் அப்பாவும் வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாருங்க. அவர் வந்து துணி ஒரு துணியை அலசி போட்டுட்டு குளிக்க போகிறாரு. அதனால அவரோட வேலையை அவர் பார்த்துட்ருக்குறாரு. அந்த தோசை தரட்டாப்பா? வேண்டாமா?
அது போதும், நான் தொட்டு தரேன்.
எப்படி சொல்கிறாரு பாருங்க. நான் துவைச்சா அழுக்கு போகாத, எங்கள் அப்பா துவைச்சாதான் அழுக்கு போகுமா பாருங்க. அவரோட வேலையை அவரே செய்யணும்னு நினச்சிக்குவார். சரி, எங்கள் அப்பா துவைக்கட்டுங்க. நம்ம போய் எங்கள் அம்மாவை வீடியோ எடுக்கலாம். எல்லாம் எங்கள் கிராமத்தில் இப்போ தான் ஒன்று ஒன்றா வேலைக்கு போயிட்டு வருவாங்க. வாசனை அங்கே வரைக்கும் வருதா கருவேப்பிலை சட்னி? ஆமாம், பக்கத்து வீட்டில் கூப்பிட்டு கேட்குறாங்க என்னமோ வாடை வருதுன்னு. எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு வேப்ப மரம் இருக்குதுங்க. இந்த வேப்ப மரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அழுக்கண்ணா குருவின்னு சொல்லுவாங்கள்ல, அது நிறைய இங்கே பாருங்கள் எப்படி சத்தம் கேட்குதுன்னு பாருங்க, ஓடுது பாருங்க. பாருங்க பாருங்க எப்படி ஒரு ஃபேமிலியாகவே இருப்பாங்க போல். ஒரே சண்டை, கீ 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 கீன்னு கத்துது. எனக்கு நல்லா தெரியுது, வீடியோவில் தெரியுது என்னன்னு தெரியலைங்க. பாருங்க, மிளகா செலவெல்லாம் எங்கள் அம்மா வறுத்து ஒரு தட்டில் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை தலையை வந்து வறுத்துட்ருக்காங்க பாருங்கள். கருவேப்பிலை தழை வந்து நல்லா பச்சை வாசனை போக வறுத்தா போதுமானதுங்க. அப்போதான் சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மா அரைக்கிற இந்த சொல்லித்தர இந்த மெத்தட்லேயே அரைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் சட்னி. சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் எல்லாருமே உங்களை வந்து பாராட்டுவாங்க இந்த ஸ்டைலில் சட்னி அரைச்சிங்கன்னா.
கிட்டத்தட்ட நம்ம நாட்டுக்கோழி குழம்புக்கு வந்து என்னென்ன மசாலா போடுவோமோ அந்த மசாலா எல்லாமே அம்மா வந்து இந்த சட்னிக்கு போட்டிருக்காங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா அம்மா வந்து சட்னி அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லாமே ஒன்றா போட்டு அரைக்கிறாங்க. மிளகா செலவு, கருவேப்பிலை தழை, புளி எல்லாம் ஒன்றா போடுறாங்க பாருங்கள். புளி பாருங்கள். என்னம்மா இவ்வளோ புளி போடுற?
போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
ஆ, எல்லாமே ஒன்றா போட்டாச்சு. எவ்வளோ புளி போடுறாங்க பாருங்கள். ஒரு ஐம்பது கிராம் புளிக்கு பக்கமாக போடுற.
ம்.
அப்புறம் தேங்காயும் போடணுங்க. தேங்காய் இன்னும் எடுக்கல, இங்கே தட்டில் இருக்குது பாருங்கள். இனிமேல் தான் நான் தான் எடுக்கணும். அதுக்குள்ளேயே அம்மா சட்னி அரைக்கவும் உங்களுக்கு அதை வீடியோவாக காட்டிடலான்ட்டு தான். கடைகளில் வாங்குகிற இப்போ வாங்குகிற புளி எல்லாமே பார்த்தீங்கன்னா அதில் உள்ள விதைகளை வந்து எடுக்கிறது இல்லைங்க. ஓடு, விழுது, விதை எல்லாமே ஒன்றா அப்படியே போட்டு தோசை மாதிரி தட்டி நம்மளுக்கு பாக்கெட் பண்ணி கொடுத்துட்றாங்க. அது இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அரைச்சாலும் செக்கில் போட்டு ஆட்டினாலும் அந்த புளிய விதை வந்து நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்குது பாருங்கள். அம்மா இப்போ அதை தான் அந்த விதையை தான் எல்லாம் எடுத்துகிட்ருக்காங்க ஒன்று ஒன்றா. இந்த சட்னி எங்கள் அம்மா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரமாக ஆட்டிகிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச கருவேப்பிலை தழை இருந்தால் சீக்கிரமாக சட்னி வந்து ஆட்டுப்பட்டுரும். இது வந்து பச்சை தலையை வந்து நம்ம வறுத்து ஆட்டுறோம், அதனால வந்து சீக்கிரமாக ஆட்டுப்படாது. அதுவும் இல்லாமல் காஞ்ச கருவேப்பிலை தலையில் அரைச்சா நல்லா இருக்காது. இது பச்சை கருவேப்பிலை தலையில் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். அப்படியே தலை தலையாக இருக்குதுங்க பாருங்கள். செக்கு நிறைய ஆட்டிகிட்டு இருக்காங்க எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு எங்கள் அம்மா. ஆனால் நல்லா வாசமாக இருக்குதுங்க. காரம் சாரமாக செம டேஸ்ட்டாக இருக்குது. கொஞ்சம் சர்க்கரை போட்டுக்கிட்டாங்க. அதை மட்டும் நான் வீடியோவில் எடுக்கலை. நான் வரதுக்குள்ளே அம்மா போட்டுட்டாங்க சர்க்கரை. அதனால சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரமோ வெள்ளையோ வெல்லமோ உங்களுக்கு தே பிடிச்சதை வந்து நீங்கள் கூட சட்னி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு மணி நேரம் ஆட்டணும். மிக்சியாக இருந்தால் நேரம் சீக்கிரமாக பத்து நிமிஷத்தில் அரைச்சிரும். செக்கில் ஆட்டுறதுனால கொஞ்சம் நேரம் ஆகுதுங்க. சூப்பரான கருவேப்பிலை சட்னி சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், எங்கள் அம்மா வந்து எனக்காக அரைச்சி கொடுத்துருக்குறாங்க. அரைச்சி அரைச்சி எங்கள் அம்மா டயர்டே ஆகிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் செக்கில் ஆட்டியிருக்காங்கங்க. கருவேப்பிலை தழை வந்து அரைப்படவே இல்லை, அதனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்க.
காரமும் புளிப்பும் தூக்கலாக போட்டால் வேறு லெவலாக டேஸ்ட்டாக இருக்குது. பாப்பா வா சட்னி. இன்னும் அவளுக்கு தெரியாதுங்க, குட்டியம்மாவுக்கு தெரிஞ்ச ஒடியாந்துருவா.
குழம்பு வச்சு ஆ.
அம்மா வந்து இந்த சட்னிக்கு என்னென்ன பொருள் போட்டாங்களோ அந்த பொருள் அத்தனையுமே நீங்கள் போட்டு வந்து அரைச்சி சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. உண்மையாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. கருவேப்பிலை தழை வந்து சேர்த்துக்கிட்டா நம்ம உடம்புல அடிக்கடி சேர்த்துக்கிட்டோம்னா கண்ணுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, நிறைய சத்து நம்ம இளநரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் நிறைய பேர்த்துக்கு வருது இல்லைங்களா. இந்த த கருவேப்பிலை தழையை வந்து கரெக்டாக ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாளைக்கு வந்து நீங்கள் வெறும் வயிற்றுல மோரில் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த ஒயிட் ஹேர்லாம் வந்து ப்ரௌன் ஹேராக மாறுறதை வந்து நீங்கள் கண்ணார பார்க்கலாம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாலுமே கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கோங்க உடம்புக்கு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த சட்னி. என்னோடய அனுபவத்தை வந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.